அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, தொழிலில் தொடர்ந்து நஷ்டம் ஏற்படுகின்றதா? நீங்கள் செய்து கொண்டிருக்கும் வேலையில் சதா ஏதாவது பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கின்றதா? அல்லது யாரையாவது நம்பி ஏமாந்து மிகவும் துக்கத்திலும் துயரத்திலும் இருக்கின்றீர்களா? ஒரு அற்புதமான ஆன்மீக பரிகாரம் இந்த ஆடியோவில் சொல்கிறேன். முடிஞ்சால் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் ஆச்சரியப்படும்படி உங்கள் சூழல்கள் அத்துணையும் மாறும். ரொம்ப எளிமையான விஷயம்தான், ஆனால் நீங்கள் அதை தேடி எடுத்துகிட்டு வரணும். என்ன தெரியுங்களா? வேப்பமர புல்லுருவி, மாமர புல்லுருவி, இது ரெண்டையுமே அமாவாசை அன்னைக்கு காப்பு கட்டி எடுக்கணும். எடுத்து அதை நல்லா பொடியாக்கிக்கோங்க. ஒரு கையளவு பொடி இருந்தால் கூட போதும். அந்த பொடியை ஒரு சிகப்பு துணியில கட்டி உங்க வீட்டுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்துல கட்டி விட்டுருங்க. தொடர்ந்து அது நாற்பத்தெட்டு நாள் அதே இடத்துல இருக்கணும். அதன் பிறகு அதை எடுத்து போட்டுடலாம். அருமையான ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அற்புதமான சூழல் மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாந்துருந்தீங்கன்னா நிச்சயமா அதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். தொழிலில் நஷ்டம் வந்துட்டு இருக்க நிலை மாறி லாபம் வரும். வேலையில் இருந்த பிரச்சனையெல்லாம் காணாமல் போகும். ரொம்ப அற்புதமான சித்தர் மூலிகை பரிகாரம் இது. வேப்பமர புல்லுருவி, மாமர புல்லுருவி அமாவாசையில் காப்பு கட்டி எடுத்து அந்த பொடியை சிகப்பு துணியில கட்டி வீட்டுக்கு வெளியே த கட்டி தொங்க விட்டுருங்க. ஏதாவது ஒரு இடத்துல செஞ்சு பாருங்க. ஒருவேளை உங்களால் இந்த வேப்பமர புல்லுருவி, மாமர புல்லுருவியை தேடி கண்டுபிடிச்சி எடுக்க முடியல, எடுக்க தெரியல அப்படின்னா எங்களது அறக்கட்டளையோட வாட்ஸ்அப் நம்பர் மேலே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நாங்களே அமாவாசையில் முறைப்படி அதை காப்பு கட்டி பொடியாக்கி உங்களுக்கு தரோம். சும்மா ஒரு கைப்பிடி இருந்தால் போதும். அதை நீங்கள் வாங்கி சிகப்பு துணியில் கட்டி தொங்க விடுங்க, எல்லாமே மாறும். நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.